அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நாம என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் தெரியுமா? நிம்மதியான வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான். எல்லாருக்குமே நிம்மதியான வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தேவை இல்லையா? அதை ஜென் தத்துவத்துல சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாமா? மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ரசித்து வாழக்கூடிய ஒன்று. எப்போதுமே எந்திரம் போல ஓடிக்கிட்டே இருக்கிறது. மனிதர்கள் பெரும்பாலும் மனசுல அமைதியே இருக்கிறதுல நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ஜென் தத்துவத்துல அழகான விஷயங்களா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ஒரே விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். எந்த ஒரு வேலையுமே கடமைக்கு அப்படின்னு செய்யக்கூடாது. ஒரு வேலையை கையில எடுத்துட்டோம்னா நிதானமா முழு கவனத்தோட செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அல்லது நாளைக்கு இல்லை 3 வேலை 4 வேலை இப்படி சேர்த்து சேர்த்து செய்கிறது, தள்ளி போட்டு செய்கிறது, இப்படி அசால்ட்டாக செய்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வேலையை எடுத்துட்டோம்னா அதில் அக்கறை இல்லாமையும் இருக்கக்கூடாது. ஒரு வேலையை எடுத்தால் கவனத்தோட முழு ஈடுபாட்டோட ரசித்து செய்ய ஆரம்பித்தா அது இன்னும் நம்மளோட வாழ்க்கையை அழகாக்கும். அடுத்து தற்போதைய தருணத்தில் கவனம். நாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம் கவனமாக இருக்கணும். பதற்றம், மன அழுத்தம் இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் எந்த தருணத்துலையுமே அமைதி அப்படிங்கிறத நாம் பார்த்து நிதானிச்சு கொண்டு வந்தாதான் நம்மளோட வாழ்க்கையில் அந்த அமைதியான சூழல் உருவாகும். அடுத்து கட்டுப்படுத்த முடியாததை விட்டுருங்க அப்படிங்கிறது. நம்மளால எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. எல்லாரையும் நாமளும் எல்லார் கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் போக முடியாது. அப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கையை மீறி போகிற விஷயங்களை கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. அதுவா தன்னால் மாறி நம்மக்கிட்ட வரும். உறவாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையோட சூழல் எந்த ரூபத்தில் போகுதோ அந்த வாழ்க்கையோட சூழலை அப்படியே ஏற்றுக்கிட்டு அதை கடைபிடிச்சு மன நிம்மதியோட சந்தோஷத்தோட வாழலாம். அப்புறம் தேவையானதை மட்டும்தான் நாம் நாடி போகணும். அதிக அளவில் உடை, நகைகள், சொத்து இப்படி அளவுக்கு அதிகமான நாம் மனிதர்களாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றா இருந்தாலுமே நாம் அதில் அளவுக்கு அதிகமானது வச்சுருந்தா அது நம் நிம்மதியை கெடுத்துருமே தவிர அது நமக்கு நிம்மதியை தராது. எத்தனையோ பொருட்களை நாம் சேர்த்து வச்சுருந்தா கூட அது நமக்கு உற்சாகமாகவும் இருக்காது. வாழ்க்கைக்கு என்ன உடைமை தேவையோ அது போதும் அப்படின்னு வாழ பழகணும். அடுத்து நிலையற்ற தன்மையை ஏற்றுக்கணும். அதாவது ஒரே மாதிரி தான் வாழ்க்கை போகணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு சில வித்தியாசங்கள் வரலாம். எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி போகாது. அதனால அப்படி இருக்கக்கூடிய நாட்களை நாம் அப்படியே ஏற்றுக்க பழகணும். அது மட்டும் கிடையாது, நம்மளோட எண்ணங்களை சீர்குலைக்கக்கூடிய தன்மைகளை நிலையை நாம் புறக்கணித்து வாழணும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல மாற்றிக்கலாம் அப்படின்னு நாம் நினச்சோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட நிம்மதியை கெடுத்துரும். அப்புறம் எல்லாத்துலேயுமே சமத்துவமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கணும். நிறைய பேர் குடும்பத்துக்கு முன்னுரிமை அளிப்பாங்க, சில பேர் அப்படி செய்ய மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடவே கூடாது. எந்த சூழ்நிலையுமே சமத்துவமாக இருக்க பழகணும். குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, வெளி உலகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சமமாக பாவிக்கிற மனப்பக்குவம் வேணும். அடுத்தது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம், தியானம் பண்ணணும். தினமும் 20 நிமிஷம் தியானம் பண்ணணும். அப்படி இல்லையா சுவாசத்துல கவனம் வச்சு உட்காரணும். இது ஒரு நாளுடைய புத்துணர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். மனசுல உள்ள குழப்பங்கள் தீர்ந்து தியானத்தால உதவியால நாம அமைதியான மனநிலையும் அலைபாயாத மனநிலையும் கிடைக்கலாம். அப்புறம் பிறருக்கு உதவணும். சுயநலமா வாழ்வது நல்லதே கிடையாது. இயற்கை எப்போதுமே சுயநலமா இருப்பதே இல்லை. மனிதர்களும் அதே மாதிரி இயற்கைக்கு சொந்தமாகவே நாம் வாழ பழகலாம். ஏன்னா அது நமக்கு சொல்லித்தர விஷயமே சுயநலம் அப்படிங்கிறது இல்லாமல் பிறர் நலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மரம், செடி, கொடிகள், காற்று இப்படி எல்லா விஷயமே மற்றவங்களுக்காக அப்படின்னு தான் இயற்கை நமக்கு சொல்லி கொடுக்குது. அதனால கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் நாம் வாழ்ந்து பார்க்கலாமே. மன மகிழ்ச்சி எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கும். இந்த இனிய இரவு வணக்கம். இனிமையாக உறங்குங்கள். நன்றி.